தமிழ்த்தேசியம் என்ற சொற்கோவை தமிழ்த்தேசம் என்ற சொற்கோவையிலிருந்து உருவானது. தமிழ்த்தேசம் என்பது பருப்பொருளாக உள்ள தமிழர் தாயக நிலப்பரப்பு, அதில் வாழும் மக்கள் ஆகியோரைக் குறிக்கிறது. தமிழ்த்தேசியம் என்பது தமிழ்த்தேசம் சார்ந்த கருத்தியல். முன்னது பருப்பொருள், பின்னது திட உருவமற்ற கருத்து நிலைப்பொருள். தமிழ்த்தேசம் இல்லாமல் தமிழ்த்தேசியம் இல்லை. எனவே தமிழ்த்தேசியம் என்பது தமிழ்த்தேச விடுதலையை உள்ளடக்கியது. தமிழ்த்தேச இறையாண்மையைக் கோராது தமிழ்த்தேசியம் ஆகாது. தமிழ்த்தேச இறையாண்மையைக் கோராதவர்கள் தமிழ்த்தேசியர் ஆகார். தமிழ்த்தேசியம் என்பதை தமிழியம் என்று சொல்லக்கூடாது. தமிழியம் என்பது மொழி சார்ந்த வரையறைகளை மட்டும் தரும். தமிழ்த்தேசியமோ தாயகம், தாயக விடுதலை, தமிழ்மொழி உரிமை, தமிழின கூறுகள் என பலவற்றை உணர்த்தும். குறிதவறாமல் பாயும் அம்பு போல் சொற்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். ஆயுதம் போன்றது சொல். சரியான நோக்கத்திற்கு அதை சரியாக பயன்படுத்த நமக்கு தெரியவில்லையெனில் எதிரிகள் அதை சூதாக பயன்படுத்தி நம்மை வீழ்த்துவர் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும்.